siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரவி ஸ்ருதி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, ரோகிணி அண்ணி செஞ்ச இந்த வேலையால் கண்டிப்பாக என் அப்பா ரொம்ப மனசு வேதனையாக இருப்பார் அப்படின்னு சொல்ல, அது உடனே இங்கே ஸ்ருதியும் இதுக்கு தான் சொன்னேன் அங்கே உடனே போகணும்னு. அது மட்டும் இல்லை, விஜயாத்தை ரோகிணி மேலே கோவமாக இருந்து வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்கல்ல. நாம் என்னவோ சந்தோஷமாக இங்கே இருந்துகிட்ருக்கோம், ஆனால் வீட்டில் உள்ளவங்க எவ்வளோ மனசு வேதனையாக இருப்பாங்க. அங்கே போய் என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டாமா? உன் அம்மா எப்பயுமே மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதனால தான் உன் அம்மாவுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு தான் அவமானப்பட்டு இப்போ பார்வதி அத்தை வீட்டில் வேற போய் இருக்காங்களாம். மீனா மூலமாக வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். பாவம் அண்ணாமலை மாமா தான் சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்கிறாங்களாம். 2 நாள் வெளியில் சந்தோஷமாக இருந்துட்டு வரலான்னு வந்தா உன் அம்மாவும் ரோகிணியும் செஞ்ச இந்த வேலையால் நமக்கு இங்கே நிம்மதியே இல்லாமல் இருக்குது. வரியா ரவி, பேசாமல் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. அதுக்குடனே ரவியும், அதான் 2 நாள் போயிருக்கீங்க, சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க, பிரச்சனை எதுவும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு மீனா அண்ணி சொன்னாங்கல்ல அப்படின்னு கேட்க, போதும் ரவி, நீ முதல்ல கிளம்பு. விஜயாத்த பார்வதி ஆண்டி வீட்டில் இருக்காங்க, மாமா தனியாக அந்த மனோஜால ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க. நம்ம போனாதான் கொஞ்சம் எல்லாருக்கும் ஆறுதலாக இருக்கும். அது மட்டும் இல்லை, முத்து கண்டிப்பாக பாட்டியவும் வர வச்சுருப்பாங்க. ரோகிணி நம்ம வீட்டுக்கு வரணும், உங்கள் அம்மாவை நிற்க வச்சு நான் கேள்வி கேட்கணும். அது மட்டும் இல்லை, மீனா அக்காவை கேள்வி கேட்டு எவ்வளவோ அவமானப்படுத்தியிருக்காங்களே, எப்படிப்பட்ட மருமகளை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு வேற யாரும் கேள்வி கேட்கலனாலும் நானாவது கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல, சரி வா கிளம்பலாம், நான் எனக்கும் கொஞ்சம் என் அப்பாவை பார்க்கணும் போல தான் இருக்குது. அப்பாவும் அம்மாவும் தனித்தனியாக இருக்காங்க, ரோகிணி அண்ணி வீட்டுக்கு வரணும், அதுக்காக நாம் ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியும் ரவியும் உடனே அங்கேருந்து கிளம்பி இங்கே விஜயாவோட வீட்டுக்கு வராங்க. இங்கே அண்ணாமலை முத்து மீனா கிட்ட சொல்லி ரோகிணியவும் வீட்டுக்கு வர வைக்க பாட்டி மூலமாக பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. ரோகிணியும் மனோஜும் ஒன்றா சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் விஜயாவுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ரோகிணி எப்பயும் போல பார்லருக்கு கிளம்புறத பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி வீட்டுக்குள்ளே வந்துட்டோமேன்னு திமுறா எந்த வேலையும் செய்யாமல் நீ பாட்டுக்கு வர, சாப்பிட்ற, பார்லருக்கு கிளம்பி போகிற, முன்ன மாதிரிலாம் நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது. நான் சொல்கிற வேலையெல்லாம் செய்யலை, அப்புறம் யார் சொன்னாலும் நீ இந்த வீட்டில் மருமகளாகவும் மனோஜுக்கு மனைவியாகவும் இருக்க முடியாது. அதான் சொன்னேனே வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணுன்னு. மீனா மட்டும்தான் சமையல் செய்யணுமா? போய் அங்கே இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்து வை, துணியெல்லாம் துவைச்சி மடிச்சு வை, இதெல்லாம் செய்யணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவும் கொஞ்ச நேரம் கழிச்சு, ரோகிணி என்ன செய்கிற, காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு இங்கே வந்து சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க மீனா கிட்ட, என்ன மீனா எப்பயுமே உங்களை தான் இந்த மாதிரி பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, வேலை செய்ய சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்க, இப்போ என்ன ரோகிணி கிட்ட இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே மீனாவும், ஸ்ருதி உங்களுக்கு தான் தெரியுமே, விஜயாத்தைக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அவங்கள எவ்வளோ தூரம் அவமானப்படுத்த முடியுமோ அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, மதிக்கவே மாட்டாங்க. இப்போ என் இடத்துல ரோகிணி இருக்காங்க, அதனால என் வேலையமும் இப்போ ரோகிணியவே செய்ய வச்சிட்ருக்காங்க. செய்ய வேண்டிய நிலமை ரோகிணிக்கு வந்திருக்கு. நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்க இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, அத்தை செய்கிறது எதுவுமே சரியில்லை. ரோகிணி இப்படி ஒரு தப்பு செஞ்சுருக்காங்கன்னா அதுக்கு காரணமே அத்தை தானே. இங்கே விஜயாத்தை பணத்து மேலே உள்ள ஆசையில் பணக்கார பொண்ணு வேணும், மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் இந்த ரோகிணியும் ஏமாத்திருக்காங்க. அதுக்குன்னு ரோகிணி செஞ்சதெல்லாம் சரின்னு நான் சொல்லலை. இங்கே விஜயாத்தைக்கு சரியான ஒரு பதிலை தான் ரோகிணி கொடுத்துருக்காங்க. ரோகிணியும் நல்லா தான் வந்து விஜயாத்தையை வந்து ஏமாத்திருக்காங்க. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். இனியாவது உங்கள் அருமை விஜயாத்தைக்கு புரிய வரும்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல. கிச்சனில் எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. இதில் காஃபி போட்டு கொண்டு வா, ஜூஸ் எடுத்துகிட்டு வான்னு ஒவ்வொரு வேலையாக சொல்லிகிட்டு இருந்தா நான் எப்போ பார்லருக்கு போகிறது, வேலை பார்க்குறது? அங்கே பார்லரில் சம்பாத்தியம் பண்ணி அந்த சம்பளத்தை கொண்டு வந்து கொடுக்கலன்னா விஜயாத்தை என்னை மதிக்கவே மாட்டாங்க. இப்போ நான் என்ன செய்யன்னு தெரியலன்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. உடனே மீனாவும் என்னாச்சு ரோகிணின்னு கேட்க, போதும் மீனா, எந்த உதவியும் நீங்கள் செய்ய வேண்டாம், முதல்ல இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்ல, இல்லை ரோகிணி, நீங்கள் வர பார்லருக்கு போக நேரம் ஆகுதுல்ல, நான் வேணும்னா காஃபி போட்டு கொடுக்குறேன், அதை அத்தைக்கிட்ட கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்ல, ஏது நீங்கள் எனக்கு உதவி செய்கிற மாதிரி வந்துட்டு மறுபடியும் அவமானப்படுத்தலான்னு பார்க்குறீங்களா? உங்களெல்லாம் நான் என்றைக்கும் நம்பவே மாட்டேன். விஜயாத்தை என்ன வேலைலாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறமா நான் பார்லருக்கு போகிறேன். நீங்களும் முத்துவும் திட்டம் போட்டு என்னை மாட்டி விட்டதெல்லாம் நான் என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். உங்களால் தானே இப்போ என்னை மதிக்காமல் வீட்டு வேலையை செய்ய வச்சு உங்களை மாதிரியே என்னையும் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் இதெல்லாம் நடக்கும்னு. அதனால் எதுக்கும் நான் பயப்பட போகிறதில்ல. எல்லாத்தையும் சமாளிக்க எனக்கு தைரியம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க மீனா அப்படின்னு சொல்லி மீனாவை திட்டி அனுப்பிடுறாங்க ரோகிணி. உடனே ஸ்ருதியும், ஏன் மீனா நீங்கள் எதுக்காக அவங்களுக்கு உதவி செய்ய போறீங்க? விஜயாத்தையும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க, இந்த ரோகிணியும் உங்கள் நல்ல மனசு தெரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டணும். அதனால தான் ரோகிணியை நம்பி விஜயாத்தை ஏமாந்து போய் இருக்காங்க. அந்த கோவத்தில் தான் ரோகிணி இப்போ இப்படி உங்களையும் திட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கண்டுக்காதீங்க, நீங்கள் எப்பயும் போல் பூ கொடுக்க கிளம்புங்க. அதான் வீட்டு வேலை செய்ய இப்போ வேற ஒரு ஆள் அங்கே விஜயாத்தைக்கு கிடச்சிருச்சுல்ல, இனி நீங்கள் நிம்மதியாக இருங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நான் உங்களுக்கு துணையாக தான் இருப்பேன். ரோகிணி ஆனால் இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாமேன்னு தான் அங்கே நான் வந்த உடனே இவங்க கிட்டலாம் நான் எதுவுமே பேசாமல் இருந்தேன். ஏன்னா பாட்டியால் தான் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் பேசக்கூடாதுல்ல, அவங்க மனசும் வேதனைப்படுன்றதுக்காக நான் அமைதியாக இருக்கேன். நீங்கள் கிளம்புங்க மீனா, வீட்டு வேலையெல்லாம் பொறுமையாகவே இந்த ரோகிணி செஞ்சு கற்றுக்கிட்டோம். இனியாவது ரோகிணியை அத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாமல் இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னுடைய வேலைக்கு ஸ்ருதி கிளம்பிடுறாங்க. பூ கொடுக்கறதுக்காக மீனாவும் கிளம்பிடுறாங்க. ஆனால் ரோகிணி வீட்டு வேலை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா செய்ய செய்ய அவங்களுக்கு விஜயா மேலே அவ்வளோ கோவம் வருது. நான் இந்த வீட்டில் எப்படி இருந்தேன், ஆனால் இப்போ யாராவது என்னை மதிக்கிறாங்களா, இல்லை விஜயாத்தை தான் என்கிட்ட முகம் கொடுத்து பேசுகிறாங்களா? அதுலேயும் மனோஜை என்கிட்ட பேச விடாமல் வேற செஞ்சிட்ருக்காங்க, என்ன செய்யனே தெரியல அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி.
இங்கே மனோஜை பார்த்து விஜயா சொல்கிறாங்க, மனோஜ் என்னவோ உங்கள் அப்பா ஆசைப்பட்டாருன்றதுக்காக தான் ரோகிணி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அதுக்குன்னு அவளை நீ ஒன்றும் மனைவியாக ஏற்றுக்க வேண்டாம், சிரிச்சியெல்லாம் பேச வேண்டாம். அவள் மூலமாக நமக்கு எந்த பணமும் வராது, அவளால் சொத்து வராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவள் இந்த வீட்டில் வேலை செய்கிற மாதிரியே இருந்துட்டு போகட்டும். மீனாவை எப்படி நான் மருமகளாக ஏற்றுக்காம வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கணும். அதே மாதிரி தான் ரோகிணியும் வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்காளே தவிர்த்து இந்த வீட்டோட மூத்த மருமகள் ஆகவே முடியாது. நீ எப்பயும் போல இரு, அம்மா சொல்கிறத மட்டும் கேளு, நீ வேலைக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, ரோகிணியும் பார்லருக்கு போகலம்மா, நான் ரோகிணியை பார்லருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, நான் சொல்கிறேன்ல ரோகிணி கிட்ட பேச வேண்டாம், முன்ன மாதிரி நடந்துக்க வேண்டான்னு. அவ வேலையை பாப்பா, நீ முதல்ல கடைக்கு கிளம்பு, உன் வேலையை பாரு. அவ மட்டும் சரியா மாதம் மாதம் பணத்தை கொண்டு வந்து கொடுக்காம இருக்கட்டும், அதுக்கப்புறமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. இங்கே ரோகிணி பார்லருக்கு ரொம்பவே நேரம் கழிச்சு போகிறாங்க. அங்கே வேலையெல்லாம் செய்ய முடியாமல் ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க. இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, அந்த வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன், நான் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு என் அத்தை என்னை எவ்வளோ நல்லா வந்து புகழ்ந்து பாராட்டி பேசி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அந்த மீனா, ஸ்ருதின்னு, முத்துன்னு எல்லாரும் முன்னாடி இப்போ நான் அந்த வீட்டில் வேலை பார்க்குற ஒரு ஆளாக தான் இருக்கிறேனே தவிர்த்து எனக்கு அந்த வீட்டில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. மனோஜும் என்கிட்ட பேசாமல் என்னை கண்டுக்காமல் எல்லாரும் என்னை ரொம்ப ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அங்கே பார்லரில் செய்ய முடிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க ரோகிணி. அந்த சமயம் ஸ்ருதியும் தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரவிக்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே வராங்க. நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன், ரெஸ்டாரண்ட்டுக்கு வர முடியாது, நீ தூக்கிட்ட சொல்லிடு ரவி, அதுக்கப்புறம் சீக்கிரமாக நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே தான் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் அங்கே ரோகிணி நிற்கிறத பார்த்துட்டு, ரோகிணி எதுக்காக அழுதுகிட்டே இங்கே நிற்கிறாங்க, இவங்களுக்கு இங்கே என்ன வேலையாக இருக்கும்? சரி ரோகிணி கிட்ட ஆறுதலாக போய் பேசுவோம், என்ன இருந்தாலும் அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் நம்ம வீட்டில் ஒருத்தர் தானே, அத்தை மன்னிக்கலனாலும் நாமளும் அவங்க மேலே கோவத்தை காட்ட முடியாதுல்ல அப்படின்னு ரோகிணி கிட்ட பேசலான்னு போக ரோகிணியும் அழுதுகிட்டே அங்கே ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இது யாருடைய வீடுன்னு தெரியலையேன்னு ஸ்ருதி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே வெளியிலேயே நிற்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே இருந்து கிறிஷ் வெளியில வரான். கிறிஷை பார்த்த உடனே இங்கே ஸ்ருதி நினைக்கிறாங்க, இது அங்கே முத்துவும் மீனாவும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர அந்த பையனாச்சே, அவன் இங்கே என்ன செய்கிறான், இது அவனோட வீடு தானா, அவன் பாட்டி கூட இந்த வீட்டில் தான் இருக்கானா, அப்படியே இருந்தாலும் ரோகிணி எதுக்காக இந்த வீட்டுக்கு வரணும், ஒன்றும் புரியல அப்படின்னு ஸ்ருதி யோசனை பண்ணிட்டு ஓரமாக நிற்கிறாங்க. இங்கே தான் ஃப்ரெண்டெல்லாம் வந்த உடனே இங்கே கிறிஷும் அவங்க கூட விளையாடுறதுக்காக அங்கே போயிடுறான். சரி ரோகிணி என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போன்னு அந்த வீட்டு பக்கத்தில் போகிறாங்க. அப்போ தான் இங்கே ரோகிணி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு வர வர என் அத்தை வீட்டில் இருக்க பிடிக்கலம்மா, என் மாமியார் என்னெல்லாம் செய்கிறாங்க தெரியுமா, அது மட்டும் இல்லை நான் வசமாக மாட்டிக்கிட்டேன்றதுனால மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் மனோஜ் கூட நான் சந்தோஷமாக வாழ முடியாத ஒரு நிலமையில தான் என் மாமியார் வீட்டில் நான் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே ரோகிணியோட அம்மாவும் கண் கலங்கிக்கிட்டே, அழாத கல்யாணி, நாங்கள் எல்லாம் உனக்காக இருக்கோம்ல, உன் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, அவங்கள புரிஞ்சிக்காம நீ தானே பொய் சொல்லி ஏமாத்திட்ட. அந்த உண்மை தெரிஞ்சது உடனே சம்மந்தியால் தாங்கிக்க முடியல, அதான் உன் மேலே கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி எவ்வளவோ பிரச்சனையாயிருச்சு. அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்க போய் தான் மறுபடியும் உன்னை ஏற்றுக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே வர வச்சிருக்காங்க. இனியாவது பொய் சொல்லி ஏமாத்தாம இரு அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணியோட அம்மா. இதை கேட்ட ரோகிணி, அது எப்படிம்மா இந்த சின்ன விஷயத்தையே அவங்களால ஏற்றுக்க முடியாமல் இப்போ வரைக்கும் அந்த மீனா இடத்துல என்ன வச்சு பார்க்குறாங்க, வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்கிறாங்க, அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. வீட்டு வேலையை செஞ்சுட்டு பார்லர்லேயும் போய் வேலை செஞ்சு மாதம் மாதம் வருமானத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு என் அத்தை சொல்கிறாங்கம்மா. எனக்கு வேற கிச்சனில் சரியாக வேலை செய்ய தெரியலன்னு அப்பப்போ வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த மீனா முன்னாடி நான் அவமானப்பட்டு நிற்கிறேன். நான் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தப்ப எனக்கு தேவையானதெல்லாம் மீனா வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு வேலையாக நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். என்னால் தாங்கிக்கவே முடியல. மனோஜும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாமா அப்படின்னு வீட்டில் நடந்த எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லி ரோகிணி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. ரோகிணிக்கு அவங்க அம்மா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, உன் அம்மா நான் இருக்கேன்ல, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. சம்மந்தி சீக்கிரமாக மனசு மாறிடுவாங்க. உனக்கும் இங்கே மனோஜ் தம்பி எப்பயும் போல் சப்போர்ட் பண்ணுவார். நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நீ செஞ்ச வேலை அப்படி, அதனால தான் எல்லாரும் உன் மேலே கோவமாக இருக்காங்க. இருந்தாலும் அந்த வீட்டோட மருமகளாக அங்கே இருக்கல்ல, அதுவே போதும். என்ன இருந்தாலும் சீக்கிரமாக கிறிஷை பற்றின உண்மையும் சொல்லிரு அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்கள் வேற, இந்த உண்மை தெரிஞ்சதுக்கே இப்படி பெரிய பிரச்சனையாயிருச்சு. கிறிஷ் தான் என் பையன், ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற உண்மையெல்லாம் தெரிஞ்ச அவ்வளவுதான். அப்புறம் மனோஜ் மட்டும் இல்லை, யார் நினச்சாலும் நான் இந்த வீட்டுக்கு மருமகளாகவே முடியாது. அப்புறம் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவமானப்படுத்திடுவாங்கம்மா அப்படின்னு எல்லா உண்மையும் ரோகிணி சொல்லி அழுதுட்டுருக்க எல்லாத்தையும் ஓரமாக நின்று கேட்டுட்டு இருந்த ஸ்ருதி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த ரோகிணி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, தனக்கு அம்மாவே இல்லை, அப்பா மட்டும்தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ மலேசியாவில் அப்பா இல்லை, சொந்தக்காரங்க இல்லை, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சு விஜயாத்தை ஏற்கனவே கோவமாக இருக்கும்போது இந்த ஸ்ருதியை பற்றின ஒவ்வொரு உண்மையும் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இவங்க தான் ரோகிணியோட அம்மாவா? அந்த கிறிஷ் ரோகிணியோட பையனா? இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா? இந்த உண்மையை வேற மறைச்சிருக்காங்களா? இப்படி ரோகிணி வசமாக மாட்டிப்பாங்கன்னு நானே எதிர்பார்க்கல. ரோகிணி நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் மனோஜியும் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு ரோகிணியை ரொம்ப நம்புனேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, ரோகிணி பொய்க்கு மேலே பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. அவங்க பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே விஜயாத்தை எந்த பதிலும் கேட்காம வெளியில் அனுப்புனாங்களே, இப்போ இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு பையன் இருக்கான்னு தெரிஞ்சால் சும்மா விடுவாங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் ரோகிணியும் நடந்துக்கிறாங்க. படித்த ரோகிணி இப்படியா போய் சொல்லி ஏமாத்தணும்? அதுவும் அந்த மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனோஜ் ஒன்றும் பெரிய புத்திசாலியோ இல்லை திறமசாலியோ இல்லையே, இப்படி தேடி வந்து கல்யாணம் பண்ணி பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு. ஏன் தான் இந்த ரோகிணி இப்படி செய்கிறாங்களோ, குடும்பத்தை ஏமாத்துறாங்களோ? அதுவும் நானா இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும், இதை எப்படி வீட்டில் போய் சொல்ல, ஏற்கனவே பெரிய பிரச்சனையால இருக்குது அப்படின்னு உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ருதி வந்து யோசிக்கிறாங்க. இங்கே ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. இங்கே வந்து ரோகிணியோட அம்மா கல்யாணி, சீக்கிரமாகவே இங்கே மனோஜ் தம்பிக்கிட்ட உன்னை பற்றின எல்லா உண்மையும் சொல்லிடு. பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டே இருந்தால் ஒரு நாள் இதே மாதிரி அந்த உண்மையெல்லாம் வெளியில் வரும். அதுக்கப்புறம் நீ தான் வாழ்க்கை இல்லாமல் நிற்கணும். உனக்கு நான் சொல்கிறத புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வா, ஏதாவது சாப்பிடு அப்படின்னு சொல்ல, சாப்பிடக்கூட பிடிக்கலம்மா, ஏன்னா என் அத்தை என் மேலே அவ்வளோ கோவமாக இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, சம்மந்தி ரொம்ப நல்லவங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி எப்பயும் போல் உன்னை நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. மீனாவுக்கும் இதே நிலமை தானே. ஆனால் மீனா அங்கே முத்து கூட அதே வீட்டில் தானே இருக்காங்க. நீயும் மனோஜ் தம்பி கூட அந்த வீட்டில் தான் இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் நீ நம்ம வீட்டுக்கு வந்துடக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு ரோகிணி தன்னுடைய அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நான் அப்படியே போய் சொன்னால் விஜயாத்தை மறுபடியும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா முத்துவையும் மீனாவையும் எப்படி நம்பாமல் இருக்காங்களோ, ஆதாரம் கேட்பாங்களோ, அதே மாதிரி என்கிட்டையும் ஆதாரம் கேட்டால் என்ன செய்ய? அதனால் ரோகிணியும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே நம்ம ஃபோனில் ஆதாரமாக எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஸ்ருதி வந்து உண்மையெல்லாம் சொல்கிறதுக்காக தாங்கிட்ட ஆதாரம் இருக்கணும்னு இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உண்மை தெரிஞ்ச ஸ்ருதி அங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன செய்யன்னு தெரியல, முதல்ல இதை மீனா கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு மீனா பூ கொடுக்க போனாங்கல்ல, அவங்க கண்டிப்பாக வீட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு சொல்லி ஸ்ருதி மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே மீனாவும், என்ன ஸ்ருதி எப்போ வீட்டுக்கு வரீங்க, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. மீனா, அதெல்லாம் இருக்கட்டும் மீனா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே மீனாவும், என்ன ஸ்ருதி சொல்லுங்க அப்படின்னு கேட்க, நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக ஒரு இடத்துக்கு போனேன். அங்கே ரோகிணி நின்னாங்க. எதுக்கு இவங்க அழுதுகிட்டே இங்கே நிற்கிறாங்கன்னு பின்னாடியே ரோகிணி கிட்ட பேசலான்னு போனா அவங்க ஒரு வீட்டுக்குள்ளே போனாங்க. அது யாரோட வீடு தெரியுமா? நம்ம வீட்டுக்கு நீங்கள் ஒரு கிறிஷையும் கிறிஷோட பாட்டியும் கூட்டிகிட்டு வருவீங்களே, அவங்க வீடு தான். அவங்க வீட்டுக்குள்ளே போன ரோகிணி அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா வேறு யாரும் இல்லை, கிறிஷோட பாட்டி தான். கிறிஷ் வந்து ரோகிணியோட பையனா. இது எல்லாத்தையும் நானே பார்த்தேன். உண்மை என்னன்னு தெரிஞ்சு என்ன செய்யனே தெரியல. இப்போ நான் இதை வந்து அத்தைக்கிட்ட சொன்னால் அத்தை நம்ப மாட்டாங்கன்னு எல்லா ஆதாரத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஆனாலும் இப்போ தான் ரோகிணிக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. இதை மறுபடியும் வீட்டில் சொல்லலாமா வேண்டாமான்னு ரொம்பவே குழப்பமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா, என்ன ஸ்ருதி சொல்கிறீங்க? அப்போ ரோகிணியோட அம்மா கிறிஷோட பாட்டியா?
இதெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே போய் பார்த்தீங்களான்னு கேட்க, ஆமாம் நான் நின்னதோ அவங்க பேசுனதெல்லாம் நான் கவனிச்சதுன்னு எதையுமே ரோகிணி பார்க்கவே இல்லை. ஆனால் இங்கே வீட்டில் நடந்த எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நான் ஆதாரமாக எடுத்து வச்சுருக்கேன். வீட்டுக்கு வந்தால் இந்த உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல, அதான் உங்ககிட்ட கேட்கலாமேன்னு நினச்சேன்னு சொல்ல, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு வாங்க பேசிக்கலாம். முதல்ல இதை மாமா கிட்ட காட்டுவோம். அத்தை ஏற்கனவே ரொம்ப கோவமாக இருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க பேசி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கட்டும். ஆனால் ரோகிணி இப்படி எத்தனை பொய்யை தான் வந்து மறைச்சிட்டு இருக்காங்களோ, ஏன் தான் இப்படி உண்மையை மறைக்கிறாங்களோ தெரியல. ஏற்கனவே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, இதெல்லாம் தெரிஞ்சால் விஜயாத்தை என்ன முடிவெடுப்பாங்களோ தெரியல அப்படின்னு கேட்க உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ரோகிணி மேலே தப்பு இருக்குன்னா இந்த விஜயாத்தை ஏன் யோசிக்காம அந்த மனோஜுக்கு ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சாங்க? எனக்கு கோவம்லாம் ரோகிணி மேலே இல்லை, விஜயாத்தை மேலே தான் இருக்குது. நான் வரேன் மீனா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதி வரும்போதே இந்த விஷயமா முத்துக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் பேசுகிறாங்க. எல்லாரையும் வீட்டுக்கும் வர சொல்கிறாங்க. முத்து இதை கேட்ட உடனே, என்ன ஸ்ருதி சொல்கிற, உண்மைதானா? அது அந்த பார்லர்லமாதானா? நல்லா தெளிவாக பாத்தியா? ஏன்னா ஏற்கனவே வீட்டில் அந்த மலேசியா மாமான்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வர ரோகிணியை மேலே எங்கள் அம்மா கோவமாக இருக்காங்க. மறுபடியும் இவங்களோட அம்மா கிறிஷோட பாட்டி தான், அது மட்டும் இல்லாமல் கிறிஷ் தான் ரோகிணியோட பையன்ற உண்மையெல்லாம் தெரிஞ்சா மனோஜே சும்மா விட மாட்டானே அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவும் வீட்டுக்கு உடனே உண்மையெல்லாம் தெரிஞ்சு கிளம்பி வராங்க. இங்கே ஸ்ருதி வீட்டுக்கு வந்த உடனே விஜயா ரொம்ப கோவமா, என்ன ஸ்ருதி வந்துட்டியா? சரி சரி போய் சாப்பிட்டுட்டு இங்கே வாங்க, எல்லாரும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, அது உடனே ஸ்ருதி, ஆமாம் ரோகிணி வந்துட்டாங்களா, அவங்கக்கிட்ட நானும் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்ல, அந்த ரோகிணி கிட்ட நீ ஏமா பேசணும், நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவகிட்டலாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, ஏதாவது வேணும்னா சொல்லு, ரோகிணியை செஞ்சு தர சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி ரொம்ப கோவமா, அத்தை நீங்கள் திருந்த மாட்டீங்களா? உங்களுக்கு மீனாவை பிடிக்காது, அதனால வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு அவமானப்படுத்துறீங்க. இப்போ ரோகிணியை பிடிக்கலன்னு உடனே அவங்க இந்த வீட்டில் வேலை பார்க்க வந்த மாதிரி நடத்துறீங்களே, நீங்கள் எப்போ ஒரு நல்ல மாமியாராக இருப்பீங்க? எங்களெல்லாம் நல்ல மருமக இல்லைன்னு சொல்லி ஏதாவது சொல்லி அவமானப்படுத்துறீங்க. ஆனால் என்னைக்காவது நல்ல மாமியாராக நீங்கள் நடந்திருக்கீங்களா? பணம் தான் முக்கியம்னு மனோஜோட வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை செஞ்சு வச்சுருக்கீங்க. இப்போ ரோகிணியை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. அந்த ரோகிணி உங்களால் தான் நிறைய பொய்யெல்லாம் சொல்லி உங்களை இன்னும் ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும் என்னம்மா ஸ்ருதி சொல்கிற, இன்னுமா அந்த ரோகிணி ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்னு கேட்க, என்னன்னு சொல்கிறது, ரோகிணியை பற்றி சொல்கிறதா இல்லை இந்த விஜயாத்தை இப்படி ஏமாந்து போய் இருந்திருக்கிறாங்களேன்னு இவங்களை இப்படி பேசுகிறதான்னு எனக்கு ஒன்றுமே தெரியல அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் முத்துவும், அப்பா மறுபடியும் இந்த ரோகிணியை பற்றின உண்மை ஸ்ருதி மூலமாக தெரிய வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ரவியும், ஆமாப்பா அம்மா ஏன் தான் இப்படியெல்லாம் செஞ்சாங்களோ, ரோகிணி அண்ணி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கவே கூடாது, இப்போ மனோஜோட வாழ்க்கையை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, உண்மை என்னன்னு இப்போவாது சொல்லுங்க, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்ல, விஜயாவும் ஆமாமா என்ன உண்மைன்னு சொல்லு, அந்த ரோகிணியை நான் நம்ப தயாராகவே இல்லை, ஏதோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி வந்த உடனே என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் ரோகிணி தன்னுடைய அம்மாவெல்லாம் பார்த்துட்டு மெதுவாக வீட்டுக்கு வராங்க. ரோகிணி ஓரமாக நின்று, என்ன இந்த ஸ்ருதி ஏதோ பேசிகிட்டு இருக்கா, எல்லாரும் ஏன் ஏதோ என்ன ஏதுன்னு கேட்டுட்ருக்காங்கன்னு அங்கே ஓரமாக நிற்க உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ரோகிணி, உன் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டேனே, நீ ஏதாவது அதுக்கு பதில் சொன்னியா? இப்போ நீ இந்த வீட்டோட மருமகளாக இருக்கணும்னா உன் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க, உண்மையாகவே உங்கள் வீட்டில் யாராவது பெரிய பிஸ்னஸ் எதுவும் செய்கிறாங்களான்னு எனக்கு நீ சொல்லியே ஆகணும். நீ எங்கே இருந்த, எப்படி வந்து இந்த மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்காக இங்கே வந்த, எல்லாம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்ல இங்கே பதில் பேசாமல் நிற்கிற ரோகிணியை பார்த்து ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் ரோகிணி இப்படி செய்கிறீங்க? உங்களுக்கு அம்மா இருக்காங்கல்ல, உங்களுக்கு உங்கள் பையனும் இருக்காங்கல்ல, இப்படி ஒரு குடும்பம் இருக்கும்போது ஏன் வந்து எங்களை ஏமாற்றணும்? உங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணமாகி உங்கள் பையன் பேர் கிறிஷ் தானே, எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். இப்போ கூட உங்கள் அம்மாவை தானே பார்த்துட்டு வரீங்க. இப்பையும் உண்மை இல்லைன்னு மறைக்காதீங்க, ஆதாரம் என்கிட்ட இருக்கு, காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி ஸ்ருதியும் அவங்க கொண்டு வந்த ஆதாரத்தை வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே காமிக்க ரோகிணி ரொம்ப பதட்டமாக பயந்துடுறாங்க. இன்னொரு முறையும் இப்படி ஸ்ருதியால் வசமாக மாட்டிப்பேன் நான் எதிர்பார்க்கல. என் அம்மா வீட்டு பக்கத்தில் தான் அப்போ ஸ்ருதி இருந்தாங்களா? நான் பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்தாங்களா? இது தெரியாமல் வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்லி என் அம்மாவும் எனக்கு ஆறுதலாக பேச இப்படி நான் ஏமாந்துட்டேனே. ஏற்கனவே பிரவுன்மணி மூலமாக நான் வந்து அவமானப்பட்டது பத்தாதுன்னு இப்போ விஜயாத்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு என்ன செய்ய போகிறாங்களோ தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, இந்த ஆதாரம் போதுமா இல்லை வேற ஏதாவது ஆதாரம் வேணுமா? அந்த கிறிஷ் ரோகிணியோட பையன், அவங்க அம்மாவும் கூட தான் இருக்காங்க, நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்களே அந்த கிறிஷும் கிறிஷோட பாட்டியும், அவங்க வேற யாரும் இல்லை, ரோகிணியோட அம்மாவும் பையனும் தான். ஏன் ரோகிணி இந்த உண்மையை சொல்லியே மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஏன் இப்படி எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கீங்க? இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏற்கனவே சொன்ன பொய்க்கே வந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கல்ல, இப்போ என்ன சொல்ல போறீங்க ரோகிணி? பொய்க்கு மேலே பொய் சொல்லி அவமானப்பட்டு நிற்கணும்னு ஏன் ரோகிணி நினைக்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க உடனே விஜயாவால் தாங்கிக்க முடியாம என்ன ரோகிணி இது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போதே ஸ்ருதி சொல்றாங்க, அத்தை நீங்க ரோகிணி மேல தப்பு இருக்க மாதிரி பேசாதீங்க. அவங்க உங்களை ஏமாத்திருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். உங்க பணத்தாசையினால தான் இப்படி நீங்க ஏமாந்து போய் நிற்கிறீங்க. பணம் முக்கியம்னு நினைச்சீங்களே, ரோகிணி யாரு, எந்த குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க, அவங்க அப்பா அம்மா யாரு, சொந்தக்காரங்க யாரு, எங்கேருந்து தான் வந்தாங்கன்னு கூடவா நீங்கள் கேட்காம மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? எதை பற்றியும் விசாரிக்காம குடும்பத்தில் உள்ள பெரியவங்க கிட்ட கலந்து பேசாம நீங்களா ஒரு முடிவெடுத்து ஏமாந்து போய் நிற்கிறதுக்கு ரோகிணியை எப்படி காரணம் சொல்வீங்க? அதே மாதிரி தான் மனோஜும் நிறையா படிச்சிருக்காரு, பெரிய புத்திசாலி, நான் நல்ல பிஸ்னஸ் செஞ்சு சம்பாதிப்பேன்னு சொல்கிற உங்கள் பையனுக்கும் இதே உங்களை மாதிரி தானே ஒரு எண்ணம் இருக்குது. அவரும் திருந்துற மாதிரியா இருக்காரு. நீங்கள் ரெண்டு பேரும் பணத்துக்காக ஆசைப்படுறீங்கன்னு தெரிஞ்சுதான் இப்படி நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. இதில் பெருசாக நீங்கள் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ரோகிணி ஏற்கனவே பொய் சொன்ன மாதிரி அவங்க பணக்கார வீட்டு பொண்ணும் கிடையாது, அவங்களுக்கு அம்மா எல்லாரும் இருக்காங்க. ஆனால் என்ன, ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதி வந்து ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணவும் முடியாமல் அவங்க செஞ்ச இந்த மறைச்ச இந்த பொய்யை எல்லார்கிட்டேயுமே சொல்லி இங்கே வந்து மனோஜையும் விஜயாவையும் வெளுத்து வாங்குறாங்க. இதை கேட்ட அண்ணாமலையால் தாங்கிக்க முடியல. பாத்தியா விஜயா, ஓ மருமக இந்த ரவியோட மனைவி உன்னை கேள்வி கேட்க பதில் பேச முடியுதா?
உன்னால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. ஏற்கனவே பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை ரோகிணின்னு தெரிஞ்ச உடனே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன். இப்போ ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான்னு தெரிஞ்சு என்ன செய்ய போகிற? எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என்னால் மனோஜோட வாழ்க்கையை நினச்சி ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருக்க முடியல. எல்லா பிரச்சனையுமே ஒன்னால தான் விஜயா வந்திருக்கு. நீ மட்டும் கொஞ்சம் என் பேச்சை கேட்டிருந்தா நல்ல இடத்துல நல்ல பொண்ணாக பார்த்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். இந்த ரோகிணி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வராமே இருந்திருப்பா. யார் பேச்சையும் கேட்கலையே. இப்போ நீ என்ன செய்ய போற? இந்த மருமக வேண்டாம், வேற ஒரு கல்யாணத்தை மனோஜுக்கு பண்ணி வைக்கலாம்னு நினைக்க போறியா? அதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா விஜயா? இப்படி நீயும் ஏமாந்து குடும்பத்தையும் ஏமாற வச்சுட்டியே விஜயா அப்படின்னு ஒரு பக்கம் அண்ணாமலை அழுதாலும் ஸ்ருதி ரொம்பவே கோவமா இங்கே விஜயாவை வெளுத்து வாங்குறாங்க. விஜயா தான் பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லி சொல்லி அவமானப்படுத்துறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி மூலமாக ரோகிணியை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சாலும் பதில் பேச முடியாமல் ஸ்ருதியாலேயே அவமானப்பட்டு பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான், அதனால தான் என் பையனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க விஜயா.